Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்மளோட இணைந்திருப்பவர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இள புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ பதினாறாவது நிதிக்குழு சென்னை வந்திருக்காங்க. தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர், அமைச்சர்கள், அதிகாரிகளோடெல்லாம் கலந்து பேசியிருக்காங்க. அவர்களுடைய கருத்து, அவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க, அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க. அவர்களுடைய ரியாக்ஷன்ஸ், உங்களுடைய பார்வை.
பதினாறாவது நிதிக்குழு ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கத்தின் நிதிக்குழு. அந்த நிதிக்குழு இங்கே வருகிறது. அதனுடைய தலைவர் அரவிந்த் பனகாரியா, பேரு அரவிந்த்னு வச்சுக்குவோம். அரவிந்தும் அவருடைய குழுவினரும் வராங்க. நம்முடைய மாண்புமிகு முதல்வர், எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக, சும்மா இந்த வாழ வாழ குழ குழ அப்படின்ற அந்த இதெல்லாம் கிடையாது, அருமையாக அவங்களெல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு அழகாக சொல்றார். எல்லா அதிகாரிகளுக்கும் மத்தியில் சொல்கிறார், ஒன்றிய அரசாங்கம் முன்னேறிய மாநிலங்களில், முன்னேறி கொண்டிருக்கின்ற மாநிலங்களில் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற இந்த வரி வசூலித்து கொடுக்கின்ற நிதி பகிர்வு என்பது போதுமானதாக இல்லை. அது மிகவும் வருத்தப்பட வைக்கிறது. அதே நேரத்தில் இன்று நாற்பத்தி ஓரு சதவீதம் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு தரலாம் என்ற ஒரு முடிவு என்பதையும் நீங்க வந்து ஏற்கனவே எங்ககிட்ட நாங்க அந்த மாதிரி தான் பண்றோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கீங்க. அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் இதான் முக்கியமானது, நாற்பத்தி ஒன்னு சதவீதம் வந்து கொடுக்குறாங்களாம். ஆனா தமிழ்நாட்டிற்கு முப்பத்தி மூணு புள்ளி ஒன்னு ஆறு percent, thirty three point one six percent. ஏன் என்ன இந்த பாரபட்சம்? ஏன் இந்த ஓர வஞ்சனை? இந்த அநீதி ஏன் தொடர்ந்து நடக்குது? இந்த நீதியற்ற போக்கை இந்த நிதிக்குழு ஆணையம் சரி செய்யணும். மக்களிடமிருந்து, எங்களுடைய மக்களிடமிருந்து வரி வசூல் செய்து எங்களுக்கே திரும்ப நீங்கள் கொடுக்கின்ற பொழுது இப்பொழுது கொடுப்பது என்பது பாரபட்சம் உள்ளதாக இருக்குது, ஓர வஞ்சனம் உள்ளதா இருக்கு. தெளிவா சொல்லிட்டார். அப்புறம் கடைசியா சொல்றார், எங்களுடைய கருத்தாக மாநிலங்களுக்கு ஐம்பது சதவீதம் ஒதுக்கணும். That is the demand. Fifty percent, ஐம்பது சதவீதம் வரி நிதி பகிர்வில் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஒண்ணு சொல்றார். அப்படி சொல்லிட்டு எதுக்காக தெரியுமா பிப்டி பர்சன்ட் கேக்குறாரு? மொட்டையெல்லாம் கேட்கல, இவனுங்களை மாதிரி குப்பையை போட்டு குழப்பிக்கிட்டு கிடையாது. தெளிவாக கேட்கிறார். பிப்டி பர்சன்ட் எதுக்கு தெரியுமா? ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கும் மாநில அரசு பங்கு கொடுக்க வேண்டியது வைத்திருக்கிறீர்கள்.
Number one. Number two, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கு மாநில அரசு தர வேண்டியதை உயர்த்தி கொண்டே இருக்கிறீங்க. ஒரு பக்கம் உயர்த்திக்கிட்டே இருக்கீங்க, இந்த பக்கம் எங்களை மாதிரி முன்னேறிய மாநிலங்கள் தமிழ்நாடு போன்றவைகளை நீங்க குறைச்சிக்கிட்டே வரீங்க. நிதி பகிர்வும் குறைவு. ஆனால் இங்க உங்க திட்டத்துக்கு நாங்க கொடுக்கறது அதிகம். எவ்வளவு பெரிய சுமை! இந்த சுமையை எப்படி தாங்க முடியும்? நாங்க எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு, எங்க மக்களுக்கு நாங்கள் செய்கின்ற திட்டங்கள் இவைகளுக்கெல்லாம் வரக்கூடிய நிலைகளையே நீங்க வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதனாலதான் நாங்க கேட்கிறோம். அதுல கூட உதாரணம் என்ன தெரியுங்களா? ஹவுசிங் போர்டு, பிரதம மந்திரி வீட்டு வசதி, யாரு? மோடி. மோடி வீட்டு வசதி வேற மட்டும் போட்டுக்குவாரு. இந்த ஆர் எஸ் எஸ் ரவி, இன்னும் அந்த எச் பூஜா, இதெல்லாம் வந்து ஆடிக்கிட்டு கிடக்கும். பிரதமர் மோடியினுடைய திட்டம்னுவான், அதுக்கு மாநில அரசு தருவது. என்ன மாநில அரசு தர்றதை ஏன் உயர்த்திக்கிட்டே போற? ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு போறீங்கன்னா என்ன அர்த்தம்? அதை விட இன்னொன்னு தெரியுங்களா? Metro rail. Metro ரயிலுக்கு செகண்ட் ஸ்கீம் நாம குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், எங்க தமிழ்நாட்டுக்கு வேணும், சென்னைக்கு வேணும்னு. அதை டிலே பண்ணி எல்லாம் பண்ணிட்டு, ஆனால் அந்த மெட்ரோ ரயிலுக்கும் மாநில அரசு பங்கு, அந்த திட்டத்துக்கும். அப்போ இப்படி ஒன்று ஒன்றும் செய்யும் பொழுது சுமைகளை ஏற்றி ஒன்றும் எங்களால் செய்ய முடியாத அளவுக்கு நீங்க செய்யறீங்க. இதெல்லாம் மாத்திக்கணும். இந்த நிதிக்குழுவுக்கு நான் சொல்லுகிற பரிந்துரை, இனிமே எங்களுடைய கலெக்ஷன்ல நீங்க எடுத்துக்கிட்டு போனதுல பிப்டி பர்சன்ட் நிதி பகிர்வு தர வேண்டும். அப்பதான் சரியாக இருக்கும், மக்களுக்கான திட்டமாக இருக்கும் சொல்லி ஆணைக்குழு கிட்ட முதல்வர் சொல்லியிருக்கிறார். இப்ப முதல்வர் சொன்ன இந்த பிப்டி பர்சன்ட் அப்படின்றத இந்த நிதிக்குழுவை சேர்ந்தவர்கள் அவங்க வந்து சொல்லி அங்க எப்படி செய்வாங்கன்னு தெரியாது. ஆனால் இதன் உள்ள இருக்கிற சதி என்ன, அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல இருக்கிற மோசடி என்ன, பாரதிய ஜனதா என்ற பாசிசத்தினுடைய கொடுமை என்ன, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்றைக்கும் துரோகமாக விரோதமாக இருக்கிற ஆர் எஸ் எஸ் கூட்டம் தெரிஞ்சோ தெரியாமலோ மதவெறியோடு அந்த கொடியை தூக்கணும் கூட கீழே போட்டு மெரிச்சு தூக்கி போட்டு போ. தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் வேறையா இருக்கலாம், ஆனால் உண்மையை சொல்லு. தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சரின் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதியாக, அதுல வந்து சாதியெல்லாம் பார்க்கவே இல்லை. பிராமண பெண்ணாக இருந்தாலும்னா யாராக இருந்தாருன்னு எல்லாம் நம்ம நாட்டு மக்கள் தானே, எல்லாரையும் ஒன்னாகவே பார்த்து பார்ப்பனர்கள் என்பதெல்லாம் கூட விளக்காம இப்ப அந்த மகளிருக்கான உரிமை தொகை தருவது, அடுத்து காலை உணவு திட்டம் பிள்ளைகளுக்கு தருவது, அதற்கு அடுத்து அரசு பள்ளிகளில் படிக்கின்ற பிள்ளைகள் உயர்கல்விக்கு போகின்ற பொழுது அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருவது, இன்னும் இப்படிப்பட்ட ஸ்கீம்ஸ், இப்படிப்பட்ட திட்டங்கள், திருமண உதவி திட்டங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருப்பதால் தமிழ்நாட்டில் பெண்களின் ஆதரவு அமோகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த ஆட்சியே மீண்டும் அமையும் அப்படின்லாம் ஒரு குரூப்பு மேல கொண்டு போய் கொடுத்தாங்க டெல்லிக்கு அமித்ஷா குரூப்ல. பக்கத்துல யாரு? இங்க இருந்து ஆர் எஸ் எஸ் ரவி, இங்க இருந்து எச் கோஜா, இங்க இருந்து தமிழ் இம்ச, இங்க இருந்து இந்த வானம் பாக்குற வானதிகள்லாம் அங்க போய் என்ன சொல்லு தெரியுமா? நாங்க ஓட்டு கேட்டு ஜெயிக்கணும்னா, திமுக அரசுக்கு கெட்ட பேர் வரணும்னா நாம கொடுக்கின்ற நிதியை குறைக்கணும். நிதி ஆதாரத்தை குறைச்சிருக்க, நிதி இல்லாம கஷ்டப்படுத்தோம். நிதி இல்லாம கஷ்டப்படும் போது போக்குவரத்துக்கு கொடுக்க முடியாது, உரிமை தொகை கொடுக்க முடியாது, காலேஜுக்கு கொடுக்க முடியாது, பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்க முடியாது, ஹெல்த்துக்கு ஹெல்த் சென்டருக்கு இன்னைக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, எதுவுமே செய்ய முடியாது. மக்கள் கஷ்டப்படணும். தமிழ்நாட்டு மக்கள் கஷ்டப்பட்டாதான் நாங்க ஓட்டு கேட்டு அந்த பழியை அவங்க மேல போட்டு நம்ம ஜெயிக்கலாம்னு பிளான் பண்ணி செய்யறாங்களாம் அமித்ஷா கூட்டம். அப்போ தமிழ்நாட்டு மக்கள் ஏமாத்துறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்துருவாங்கன்னு இவனுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. முதல்வருக்கு நெருக்கடி தருவதற்காக இவ்வளவு வேலை செய்யறானுங்கன்னு செய்திகள் தகவல் வந்தது. இன்னைக்கு அந்த நிதிக்குழு வந்ததற்கு பிறகு அதனுடைய அர்த்தம் உண்மைன்னு நமக்கு தெரியுது. சரி, ஏதோ அரசியலுக்கு சொன்னாங்கன்னு இல்ல, உண்மையிலேயே தான். ஏன்னா எல்லாருக்கும் நாற்பத்தோரு பர்சன்டா, தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி மூணு பர்சன்டா நிதி பகிர்வு. இதுலயே இந்த திட்டத்தை இவர்கள் மனசுல வச்சுக்கிட்டு தான் செய்யறாங்க அப்படின்னு நம்மால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆனால் அதையும் நான் சந்திப்பேன் என்று மக்கள் மன்றத்துல நம்முடைய முதல்வர் எடுத்து வச்சு
இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து குறைவான நிதி பங்களிப்பு மற்ற மாநிலங்களுக்கு அதிகம்னு சொல்லும்போது இது தமிழ்நாடு மக்கள் எந்த அளவுக்கு ஒத்துக்குவாங்க? ஏற்க முடியாது இல்லையா? ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை புறக்கணித்து தமிழ்நாடு மக்களை புறக்கணிக்கிறது என்பதான எடுத்துக்கொள்வார்கள். இது கண்டிப்பாக தேர்தல் எதிர்கொள்ள தானே செய்யும்.
அதைத்தான் நாம எடுத்து மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணணும். அவன் யூபி மாதிரி, குஜராத் மாதிரி, மத்திய பிரதேசம் மாதிரி, ராஜஸ்தான் மாதிரி, இன்னும் அந்த மலைவாழ் மக்கள் மாதிரி பாவம் அறியாமையில் இருக்கிற அந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற பிஜேபி, அந்த ஏமாத்துகின்ற அந்த தன்மை பிஜேபி ஆளாத மாநிலங்கள் இருக்கு இல்லையா? இப்ப வெஸ்ட் பெங்கால் எடுத்தாலும் சரி, கேரளாவை எடுத்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டை எடுத்தாலும் சரி, பக்கத்துல இருக்கிறத மற்ற ஆந்திர மாநிலங்கள் எடுத்தாலும் சரி, பிஜேபி ஆளாத மாநிலங்களுக்கு எவ்வளவு சிரமம் கொடுக்க முடியுமோ, ஆம் ஆத்மி கொடுக்கல டெல்லியில, அந்த மாதிரி எவ்வளவு சிரமம் கொடுக்க முடியுமோ அவ்வளவும் கொடுத்து நெருக்கடியை கொடுத்து செய்யறாங்க. அதற்கு மேல அவர்களுடைய பிளான் என்ன தெரியுங்களா? மிக கொடூரமான பிளான் என்ன தெரியுமா?
இப்ப பீகார்ல, நேத்து பீகார்ல சர்ச்சை ஒரு கூட்டம் போய் உடைக்குது. தேவாலயங்களை, மாதா சிலைகள்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க. உள்ளெல்லாம் பூந்து கலவரம் பண்ணி எல்லாம் கலாட்டா பண்றாங்க. கிறிஸ்துவருக்கு வாழுகிற இடத்துல தகராறு பண்ணியிருக்காங்க. அங்க காவல்துறையோ மற்றவங்களோ கவர்மெண்ட் அடக்கி வச்சிருக்கு. இந்த பக்கம் இவர்களை கிளப்பி விடுறதுக்கு வேலை. கலவரங்களை விரும்புகிறார்கள், மத கலவரத்தை விரும்புறான். இன்னும் ஒரு வருஷம் தானே எல்லா இடத்துலயும் ஏதாவது பிரச்சனைகள் கிளம்பிட்டோம், ஒரே மத பிரச்சனை எல்லா இடத்துலயுமே. இப்படி சில வேலைகளையும் செய்து கொண்டிருப்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அதனால்தான் கலவரத்தின் பலனை பெறணும். இந்த மாதிரி நிதி பகிர்வுகளை வந்து குறைச்சு கொடுத்து மக்களை கசக்கி எடுக்கணும். மக்கள் கஷ்டப்பட்டு அழுவுறத பார்த்து கைத்தட்டி சிரிக்கிறதாங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி. அவனுங்களுக்கு என்ன கிடைக்குது? அவனுங்களுக்கு எதையாவது சொல்லி யார் மேலாவது பழிய போட்டு தாங்கள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறானுங்க. நீங்க கேட்ட மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்து உங்களுக்கு இல்ல, இதெல்லாம் வந்து இவனுடைய நாடக நடிப்பெல்லாம் இங்க எடுபடாது. சுத்தமா ஏற்கனவே வாங்கிய ஓட்டுல பாதி கூட இப்ப வாங்க மாட்டானுங்க. ஓட்டு கேட்கறதுக்கு கூட இவன் கூட எவனும் போக மாட்டான்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும்.
இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்காக மட்டும் கேட்கல, மற்ற மாநிலங்களுக்காகவும் சேர்த்தான் கேட்கிற ஐம்பது பர்சன்ட் நிதி பங்கீடு எல்லா மாநிலங்களுக்குமே கொடுக்கணும் என்பது மாநில சுயாட்சி கொள்கையில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் மாநிலங்களை ஒடுக்க வேண்டும் என்பது இந்த ஒன்றிய அரசினுடைய கொள்கை. திராவிட மாடல் என்பது மாநிலங்களுக்கான உரிமையை கோருவது. ஏற்கனவே நமது முத்தமிழறிஞர் கலைஞர் கொடியேற்றக்கூடிய உரிமையை கோட்டையில கொடியேற்றக்கூடிய உரிமையை மற்ற முதல்வருக்குமாக சேர்த்து வாங்கி கொடுத்தார். அதே போல இப்போதும் இந்த நிதி பங்கீட்டில் மற்ற எல்லா மாநிலங்களுக்குமே நிதி பங்கீடு ஐம்பது சதவீதமாக கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்.
முத்தமிழறிஞர் கலைஞரின் பாதையே அதுதானே. நாம அனைவருக்கும் அனைத்து சமூக நீதி என்பது நம்முடைய மக்களிடம் மட்டுமல்ல, நம்முடைய நிலைகளில் எந்தெந்த அளவிற்கு நியாயங்களை நீதியை நிலைநாட்ட வேண்டுமா. எனக்கு மட்டும் நான் நல்லா இருக்கணும் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் திராவிட மாடலின் அடிப்படை. இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி இந்த அனைத்து மாநிலங்களுக்கும் இன்க்ளூடிங் பிஜேபி ஸ்டேட்ஸ் கூட சொல்றாரு, அனைத்து மாநிலங்களுக்கும் பிப்டி பர்சன்ட் கூடிய நிதி பகிர்வ. அப்ப பாரு, நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய உயர்வு நல்லதை பார்க்கணும்னா மாநிலங்களினுடைய வளர்ச்சி தான். மாநிலம் நன்றாக இருந்தால்தான் நாடு நல்லாக இருக்க முடியும் அப்படின்றதையும் அடிப்படையாக வச்சுதான் மாநில சுயாட்சி கொள்கையே. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்முடைய முதல்வர் எல்லாத்தையும் அது உள்ள புதைத்து, அறிவு இருக்கிறவன் புரிஞ்சுக்கிட்டோம், நியாயம் இருக்கிறவன் நாடு நல்லா இருக்கணுன்றவன் செய்யட்டும். இந்த நாட்டை பத்தி எனக்கு ஒண்ணும் கவலை இல்லைன்னு கிடக்கிற இந்த மாதிரியான ஆட்களுக்கு, இந்த மாதிரியான ஆட்கள்லாம் நாம ஒண்ணும் சும்மா சொல்லலீங்க. இப்ப சிஏஜின்னு ஒரு இது இருக்கு இல்லையா, அக்கௌண்ட் ஜெனரல் இருக்கு இல்லையா,
ஆமா.
இந்தியாவிற்கு, த்ரூ இந்தியாவிற்கு சிஏஜி பெரிய அமைப்பு அது. அதுல ஒரு டைரக்டர், அந்த டைரக்டர் யாரு? விஷால் தேசாய். அந்த விஷால் தேசாய் மேல கம்ப்ளைண்ட் இன்னைக்கு இல்ல, அது நீண்ட காலமா ரெண்டு மூணு வருஷமாவே ஊழல் பிரச்சனைகள் அவருடைய.
ஆமா, அந்த கம்ப்ளைண்ட் மேல பிரச்சனையில நடவடிக்கை எடுக்காம அப்படியே வச்சிருக்காங்களே.
அதுதான் அதுதான் வேடிக்கை கேளுங்க. நடவடிக்கை நீங்க சொல்றது வந்து அவர் மேல உண்மையிலே விசாரணை போட்டு அவனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், அவன் மேல கேஸை போட்டு உள்ள தள்ளி இருக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கக்கூடியதுதான் நாடு, அதுதான் சட்டம், அதுதான் ஒழுங்கு. சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு நம்ம மேல ஏறி சில பேர் குதிக்கிறான் பாருங்க இங்க, அவனுங்களுக்காக சொல்றோம் சட்டம் ஒழுங்குன்றதை புரிஞ்சுக்க. இப்ப அந்த விஷால் தேசாய் இருக்கப்பயே இவ்வளவு தப்பு எல்லாத்தையும் பண்ணிட்ட பிறகு பயங்கரமான நடவடிக்கை ஒண்ணு எடுத்தார் மோடி. அதுதான் நீங்க பிஜேபியை தெரிஞ்சுக்கணும். ஆர் எஸ் எஸ் சாதாரண கிடையாதுன்ட்டாங்க. ஆமாங்க, எங்க பிஜேபினா எப்படி அப்படின்னு ரெண்டு பேர் குதிப்பாங்க. அப்பதான் என்ன எடுத்தாங்க தெரியுமா? உன் மேல என்னையா ஊழல் குற்றச்சாட்டு, நிறைய ஊழலும் பண்ணிட்ட, உன்னுடைய அதிகாரத்தை வைத்து அத்துமீறலும் பண்ணிட்டேன்னு கம்ப்ளைண்ட் இருக்கு, விசாரிச்சா பார்த்தோம் எல்லாம் தான் இருக்குது, அதனால உனக்கு நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? நீ பிஜேபி காரன், நீ ஆர் எஸ் எஸ் காரன், எங்க கொள்கையில உறுதியானவன், அதனால உனக்கு ஒரு கடுமையான ஒண்ணு செய்ய போறேன். என்னங்க செய்ய போறீங்க? ப்ரொமோஷன் கொடுக்குறேன். விஷால் தேசாய்க்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு. பதவி உயர்வு மட்டும் இல்ல, நீ இங்க இருந்தா தானே இவனுங்கெல்லாம் இந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் பேசிட்டு பாருங்க. இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசு பிரதிநிதியாக லண்டனுக்கு போ, லண்டன்ல போய் பணியாற்றுன்னு லண்டனுக்கு அனுப்பி வச்சிருக்காரு போன வாரம். எதுக்காக இதை சொல்றோம்னா, இது நடந்ததை தான் நம்ம சொல்றோம். பீகாரிலே மதக்கலவரத்தை உருவாக்க செய்கிற அட்டூழியம், சிஏஜியில வந்து ஒரு ஊழல் குற்றவாளியை ப்ரொமோஷன் கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிற அநியாயம், இந்த நிதி பகிர்வு என்ற பேர்வில தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற அநியாத அக்கிரம துரோகம், பிஜேபி ஆளாத மாநிலங்களை மிக மோசமாக நடத்துகின்ற நடவடிக்கை, இது எல்லாம் காவி உலகம், B J P model, Bharatiya Janata model அது. ஆனா எவனாக இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு எல்லோருக்கும் ஐம்பது பர்சன்ட் கேட்கிற திராவிட மாடல் நம்முடைய தலைவர். இது ரெண்டுத்தையும் வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்த்தா தெரியும்.
உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.